அன்பார்ந்த NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவன ராஜாவின் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு செஷன்ஸ் கோர்ட்டில் வாங்கிய முன்ஜாமீன் உத்தரவை கால நீட்டிப்பு செய்யலாம் என்பதை பற்றி தான் பேசப்போகிறேன். அதாவது திண்டிவன ராஜாவாகிய என் மீது திருக்கோவிலூர் ஏடபிள்யூஎஸ்ஸில் கடந்த 21/3/2024 தேதி பதியப்பட்ட கிரைம் நம்பர் 22/2024 மீது கள்ளக்குறிச்சி செஷன்ஸ் கோர்ட்டில் முன்ஜாமீன் எடுக்கப்பட்டது திண்டிவனம் ராஜாவின் நலம் விரும்பிகளால். அம்மனுவின் குற்ற எண் 877/2024 என்பதாகும். குடும்ப பிரச்சனையில் பின்னி பிணைந்து இருந்ததால் மேற்படி கள்ளக்குறிச்சி செஷன்ஸ் கோர்ட்டில் பெற்ற ஆர்டரில் குறிப்பிடப்பட்ட 15 நாட்களில் திருக்கோயிலூர் ஜேஎம் கோர்ட்டில் சரண்டர் ஆக முடியவில்லை. அதனால் முன்ஜாமீனை நீட்டிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அதனால் மேற்படி செஷன்ஸ் கோர்ட்டில் கால நீட்டிப்பு பெட்டிஷன் தாக்கல் செய்து ஆர்டர் பெற்று எனது சார்பில் திருக்கோவிலூர் ஜேஎம் கோர்ட்டில் கடந்த 31/5/2024 தேதி சரண்டர் பெட்டிஷன் போடப்பட்டது. மேல்கோர்ட்டின் அசல் ஆர்டர்களை இணைக்கப்பட்டது. அந்த மனுவில் ரூபாய் 20க்கான நீதிமன்ற வில்லையும் எனது ஃபோட்டோவும் ஒட்டப்பட்டது. அம்மனுவோடு 2 ஷூரிட்டி மெமோக்களும் ஷூரிட்டிகளின் அபிடவிட்டுகள், ஆதார் கார்டுகள், ரேஷன் கார்டுகள், சொத்து பத்திரங்கள் ஆகியவை இணைத்து கொடுக்க வேண்டும். காலையில் 10:30 மணிக்கு கொடுத்தவுடன் மனு பரிசீலித்துவிட்டு கோர்ட்டில் கொடுக்கப்படும் பாண்டு பத்திரம் ரெடியாகும். அந்த பாண்டு பத்திரத்தில் மனுதாரர்களின் ஃபோட்டோக்கள், சாட்சிகளின் ஃபோட்டோக்களை ஒட்டி கைநாட்டும் கையெழுத்தும் செய்து கொடுத்தால் நடுவர் அதனை பார்த்துவிட்டு மனுதாரரை அழைத்து விசாரிப்பார். அப்படித்தான் திருக்கோவிலூர் ஜேஎம் நடுவர் என்னை பார்த்து உங்கள் மீது என்ன வழக்குன்னு கேட்டார். அதற்கு நான் சென்னை ஹைகோர்ட் ஆர்டர் கிரிமினல் அசல் வழக்கு எண் 15994/2018க்கு எதிரான கேஸ் என்றேன். என்னை முறைத்துவிட்டு சாட்சிகளையும் விசாரித்தார். அவ்வளவுதான், ஆர்டர் பகரப்பட்டது. இவ்வாறு தான் நான் சரண்டர் ஆகினேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.